வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தாய்சேய் நலம் என்பது பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ மாத்திரம் அல்ல, மனித குலத்திற்கே பொதுவான மதிப்புடையதாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: பெண்ணினத்தின் பெருமைதனை உணர்ந்தே உள்ளேன். பேருலகில் வாழுகின்ற மக்கள் எல்லாம் பெண்ணினத்தின் அன்பளிப்பை எனில் வேறு என்ன பெருமை இதைவிட எடுத்துச் சொல்ல. பெண்ணினத்தின் இயல்பு பெற்ற மக்கள் தம்மை பிறர் வளர்க்க சம்மதியார் மனம் ஒவ்வார். பெண்ணினத்தின் விடுதலைக்கு இந்த தியாகம் பேருலக அமைதிக்கும் அவசியமாம் என்ற ஒரு பாடலும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு நாலு வரியில, எல்லையற்ற பேராற்றலான இறையின் திருவுள்ளம் என்ன, எவ்வுயிரும் தோன்றுவதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்த அற்புதமே, வாழுகின்ற மக்களுள் இவ்வளம் அறிந்தோர் எத்தனை பேர் என்று சொல்றாங்க. இன்னொரு நாலு வரியில, இன்ப ஊற்று இருபேரிடையே பெருக வாழ்த்தலோடு இன்முகம் பொறுமை தகைமை தியாகம் காட்ட வேண்டும். தன் புகழ் விளக்கும் நல்ல தரமுடைய மக்கள் தலைப்பார்கள் இல்வாழ்வில் ஆய்ந்து கண்ட உண்மை என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? தாய் சேய் நலம் என்பது பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ மாத்திரம் அல்ல, மனித குலத்திற்கே பொதுவான மதிப்புடையதாகும் என்று சொல்றாங்க. இந்த புல பூமியில சரிபாதி ஆண்கள் சரிபாதி பெண்கள் என்று வைத்து கொண்டா, இந்த சரிபாதி ஆண்களை ஈன்றெடுத்தவங்க பெண்கள். அப்போ பெண்கள் ஆண்களுக்கு சரி என்று சொல்ல முடியாது, அதை விட உயர்வானவர்கள். பெண்களுக்கு தாய்மை பேறு என்ற ஒன்ற இறைநிலை அவர்கள் கிட்டத்தான் கொடுத்திருக்குது. இதை புரிந்து நாம வாழணுங்க. தந்தையினுடைய ஒரு விந்துவை ஏற்று தாய் தன்னுடைய நாதத்தோடு சேர்த்து புனிதமான இந்த உடலை பத்து மாதம் தன்னுடைய கர்ப்ப கருவறையில சுமந்து நாம பிறக்கிறோம். அப்போ தந்தையினுடைய அந்த விந்துவானது தெய்வீக தன்மையோடு இருந்தா, தாயினுடைய அந்த நாதமானது கிரகித்த தன்மைக்கு தெய்வீக தன்மையில இருந்ததுன்னா, அந்த ரெண்டு விந்து நாதங்கள் சேர்ந்து உருவாகக்கூடிய அந்த குழந்தை கருவுல திருவுடைய குழந்தைகளாக உருவாகும். இந்த பூமியில உலக அமைதி ஏற்படணும். ஒவ்வொரு தனி மனிதனும் மன நிறைவோடு தனக்கு பிறருக்கு துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழணும் என்று சொல்லி சொன்னா, அதற்கு ஒவ்வொரு குழந்தையும் கருவுல திருவுடைய குழந்தைகளாக பிறக்கணும். அதே போல அந்த தாய்மையுற்று இருக்கக்கூடிய அந்த தாய்மார்கள் அந்த குடும்ப சூழ்நிலை எல்லாம் எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னா, அந்த பத்து மாத காலம் அதே போல அந்த பெண்கள் எல்லாம் அந்த மன நிறைவோடும் மன அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியில எந்த விதமான ஒரு சிரமமின்றி அந்த முழு ஆரோக்கியத்தோடு அந்த குழந்தை உருவாகி வளர்ந்து அது அந்த பத்து மாதம் கழித்து ஜனனிக்கும் போது அது ஆரோக்கியமாக நல்ல குழந்தையாக, தெய்வீக குழந்தையாக இந்த பூமியில ஒவ்வொரு தாய்மார்களும் அந்த குழந்தையை உருவாக்கி இந்த பூமிக்கு கொடுக்க முடியும். அப்படி ஒவ்வொரு குழந்தைகளும் நல்ல தெய்வீக குழந்தையாக இந்த பூமியில பிறக்கெடுக்கணும் என்று சொல்லி சொன்னா, ஒவ்வொரு த கருவுற்ற தாய்மார்களுடைய அந்த தாய் சேய் நலம் என்பது அவசியமான ஒன்று. இந்த தாய் சேய் நலம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்குத்தான் அந்த குழந்தைகளுடைய உருவாக்கம் இருக்கு என்பதை, உருவாகி பிறக்க முடியும் என்பதை நம்ம எல்லோரும் தெரிந்திருந்தோம் பல குடும்பங்கள்ல. அதே போல அந்த கருவுற்ற அந்த தாய்மார்களுடைய மனம் பாதிக்கக்கூடிய அளவுல பலவிதமான சிரமங்களை கொடுக்கிறோம். அது அந்த குழந்தை வரக்கூடிய குழந்தையை பாதிக்கும், சமுதாயத்தையும் பாதிக்கும். இதை நாம புரிந்து கொள்ளணுங்க. அதே போல நபி பெருமான் இந்த தாய்ப்பால் கடன் தாய்ப்பால் கடன் என்று சொல்லி சொல்லுவாங்க. நபி பெருமான் கிட்ட கேட்குறாங்க, நீங்க வணங்குற மூன்று நபர் யார் என்று சொல்லி. முதல் நபர் என் தாய், இரண்டாம் நபர் என் தாய், மூன்றாம் நபர் என் தாய் என்று பல இடங்கள்ல நபி பெருமான் சொல்றாங்க. நபி பெருமான் கிட்ட நிருபர்கள் கேட்குறாங்க, நீங்க வணங்குற ஐந்து நபர் யார் என்று சொல்லி. அவர் அப்பவும் முதல் நபர் என் தாய், இரண்டாம் நபர் என் தாய், மூன்றாம் நபர் என் தாய், நான்காம் நபர் என் தாய், ஐந்தாம் நபர் என் தாய் என்று சொல்லி சொல்றாங்க. நபி பெருமான் தாய்ப்பால் கடன் தாய்ப்பால் கடன் என்று சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பெண்ணு அந்த பிறந்த அந்த பெத்தெடுத்த அந்த குழந்தைகள் வந்து அந்த தாய்க்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்யும் போது அந்த இறுதி காலத்துல நீங்க செய்த இந்த அன்பும் கருணையுமாக செய்ததால என்னுடைய தாய்ப்பால் கடன் தீர்ந்துருச்சு என்று அந்த பெற்றோர் சொல்லணுமா? அப்ப கூட ஓரளவுக்கு தான் தீருங்கிறாங்க. நபிகள்கிட்ட அந்த குழந்தைக்கு முன் அந்த தாய்க்கு முன்பாக அந்த குழந்தை இறந்தா என்ன செய்யணும்னு சொல்லும்போது அந்த குழந்தைய மார்போடு அணைத்து இதுகாலம் செய்த என்னுடைய உன்னுடைய அந்த மன நிறைவான ஒரு செயல்களால என்னுடைய தாய்ப்பால் கடன் தீர்ந்துருச்சு என்று சொல்லி சொல்லணும்னு சொல்லி நபி பெருமான் சொல்லுவாங்க. நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னா, பெண்மைக்கு நாம் மதிப்பு கொடுத்து வாழணுங்க. அதுபோல அந்த கருவுற்று இருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவருக்கும் நாம ஒரு நிறைவான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.